எல்லாருக்கும் வணக்கம். ஏ சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்னல வழக்கு? யாரு பிராது கொடுத்துருக்கிறது?
நாட்டாயி அம்மா, இன்னைக்கு பிராது கொடுத்துருக்கிறது மணி. தான் பொஞ்சாதி மேலதான் பிராது கொடுத்துருக்காரு.
ஆரம்பிக்கட்டும், கூப்பிடுறா மணிய.
மணி மணி மணி. வணக்கம் நாட்டாயி அம்மா, நான் தான் மணி.
என்ன புகாரு பொஞ்சாதி மேல?
அந்த கொடுமை ஏன் கேக்குறீங்க நாட்டாயி? ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன்?
என்னடா விசும்பி விசும்பி அழுவுற? என்னன்னு சொல்லு, முதல்ல உன் பொஞ்சாதிய கூப்பிடு.
மலரு மலரு.
நாட்டாயி வணக்கம்மா. வணக்கம்லாம் இருக்கட்டும், என்ன உன் புருஷன் விசும்பி விசும்பி அழுகுறான்? என்ன பஞ்சாயத்து?
அதை ஏன் கேக்குறீங்க நாட்டாயி? நான் சொல்றேன் கேளுங்க. ஐயோ கொடுமை நாட்டாயி.
டடா மணி, சொல்லுடா என்ன பிரச்சனை? உன் பொஞ்சாதி என்ன பண்றா? உங்க அம்மா எதுவும் கொடுமை பண்றாளா?
அதெல்லாம் இல்ல நாட்டாயி, ஷாப்பிங் பிரச்சனை நாட்டாயி.
என்னது ஷாப்பிங்கா? ஏ சொம்பு தூக்கி, என்னல சொல்றான்? ஒன்னும் விலகல.
அதான் நாட்டாயி, நம்ம சந்தைக்கு போய் பொருள்லாம் வாங்கிட்டு வருவோம்ல, அதுதான் இப்போ ஷாப்பிங்கா.
சரி, அதுல என்னடா பிரச்சனை உனக்கும் உன் பொஞ்சாதிக்கும்? சொல்லு.
நாட்டாயி, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. ஷாப்பிங்னா என்ன? நீங்க சந்தைக்கு போய் எவ்வளோக்கு வாங்குவீங்க மாசம் மாசம்?
அது என்னடா, வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, புளி, சோப்பு, உப்பு மாசம் ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குவோம்.
அட ஏன் நாட்டாயி, இப்பெல்லாம் எதுக்கு 1ஆம் தேதி வருதுன்னே பயமா இருக்கு நாட்டாயி. அப்பெல்லாம் எப்படா 1ஆம் தேதி வரும், வீட்டு செலவுக்கு பண்ணலாம்னு நினைப்போம். இப்போ ஏன்டா 1ஆம் தேதி வருதுன்னு இருக்கு நாட்டாயி.
ஏண்டா, வீடு குடும்பம்னா செலவு ஆக தான் செய்யும், அதுக்கு சலிச்சுக்கிற? அரிசி பருப்புலாம் இல்லாம சோறு திங்க முடியுமா?
நாட்டாயி, அரிசி பருப்பு மட்டும் வாங்கினா பரவாயில்ல நாட்டாயி, இவ என்னென்னமோ வாங்கி போடுறா நாட்டாயி, எதுக்கு வாங்குறானே தெரியல நாட்டாயி.
ஏமா மலரு, அப்படி என்னத்தை தான் வாங்குன? நாட்டாயம்மா, தேவையான இருக்கிறதா நாட்டாயம்மா வாங்குறோம் நாங்க, அதுக்கு இவருக்கு கோவம் வருது சொன்னா.
என்னது தேவையானது வாங்குறாளா நாட்டாயி? இப்ப என்னமோ புதுசா டிமார்ட்டுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். இந்த பொம்பளைங்களானா எப்படா 1ஆம் தேதி வரும்னு காத்து கிடக்குறாளுங்க.
அது என்னடா டிமார்ட்டு?
அது வேற ஒன்றும் இல்லை நாட்டாயி, அதுவும் சந்தை மாதிரி தான். ஆனால் ஏசி போட்ட சந்தை. ஏசியை போட்டு எல்லா பொருளையும் உள்ள திணிச்சிடுறாங்க. மல்லிகை பொருள் மட்டும் இல்லை நாட்டாயி, ட்ரெஸ்ஸு, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் கிடைக்கும் அப்படின்னு போட்டுடுறாங்க. இவளுங்க சும்மா இருப்பாளுங்களா? எப்படா ஒன்னாம் தேதி வந்தோன்னே போவோம், எப்படா ஒன்னாம் தேதி வந்து போவோம்னு காத்துக்கிட்டு நாளை எண்ணிக்கிட்டு இருக்காளுங்க நாட்டாயி.
ஏண்டா மணி, சரி எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருந்தா சந்தோஷம் தானே, வாங்கிட்டு ஈஸியா வந்துடலாம் வீட்டுக்கு. ஆ அப்படி சொல்லுங்க நாட்டாயம்மா.
அடி கழுத, வாய மூடுறி. நாட்டாயம்மா உங்களுக்கு தெரியாது, எல்லா பொருளையும் வாங்கிட்டு வர சொன்னா இருக்கிற பொருள் எல்லாத்தையும் வாங்கி அந்த கூடைக்குள்ள வச்சிடுறாளுங்க.
அடியாத்தி, அப்படி என்னத்தடா வாங்குறாளுக?
நாட்டையம்மா ஆஃபர் ஆஃபர்னு இப்போ ஏதோ வந்திருக்குமா. ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசம், ரெண்டு வாங்கினா நாலு இலவசம்னு போட்டு வச்சிருக்காங்க. அதனால அந்த பேரை பார்த்தாவே எதுக்கு வாங்கணும்னு தெரியாம ஆஃபருங்க ஆஃபருங்க ஆஃபருங்கன்னு எல்லா பொருளும் எங்க கூடக்குள்ளதான் இருக்கு.
என்னடா சொல்ற மணி?
ஆமா நாட்டையம்மா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கினாவே வீட்டில் ஒரு வாரம் கிடக்கும். இந்த ஆஃபர்ல ஒன்று வாங்கினா நாலு ஃப்ரீன்னு அஞ்சு பாக்கெட்டை தூக்கிட்டு வந்துடுறாளுங்க. அதுவும் அது ஒரு மாசத்துலயே முடிஞ்சிடும் தேதி. அதை அஞ்சு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சு யாரு திம்பா? நாய் கூட திங்க மாட்டுது. அந்த ஃப்ரிட்ஜில் அப்படியே கிடக்குது, அதை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா.
ஏண்டி மலரு, தேவை உள்ளது வாங்கக்கூடாதாடி? எதுக்குடி இப்படி பண்ற? நாட்டாயம்மா ஆஃபர்ல கம்மிமா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கினா 20 ரூபா, அஞ்சு சேர்த்து வாங்கினா மொத்தமாவே 50 ரூபா தாம்மா. நான் எவ்வளவு யோசிச்ச ஐடியாவோட வாங்கியிருக்கேன், நீங்களே சொல்லுங்க.
ஏய் வாயை மூடுறி. ஏன் நாட்டாயி, 20 ரூபாய்க்கு வாங்கி தின்னா பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு 6 பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து திங்காம நவுத்து போய் கடைசியில வீணா போச்சுங்க, டேட்டு முடிஞ்சிருச்சுங்க இப்படி சொல்லுவாளுங்க. இதுக்கு எதுக்கு வாங்கணும்?
ஏன் மலரு, அவன் சொல்றதும் கரெக்ட் தானே, உன் வயித்துக்கு என்ன தேவையோ அதை வாங்க வேண்டியதானே.
அது மட்டும் இல்லை நாட்டாயி, என் பிள்ளைங்க இருக்கு பாரு, அதுங்க ஒரு சைடு, அப்பா இது வாங்கணும், இந்த ஷாப்பிங் பண்ணணும், அந்த ஷாப்பிங் பண்ணணும், அதுங்க ஒரு சைடு, அதுங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து போட்டுக்குதுங்க.
அட கொடுமையே, இப்படிலாம் நடக்குதா? நாட்டாயம்மா, இப்ப இருக்கிற காலத்துல எது எது தேவையோ வாங்கி தானே ஆகணும். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்றாங்க இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு, அப்ப நானும் அவங்க முன்னாடி வாங்கி காட்டணும்லமா, அப்பதானே அவருக்கும் மரியாதை.
நாட்டாயம்மா அது கூட பரவாயில்ல, இவ்வளோ பொருளை வாங்கிடுவா, வாங்கிட்டு என்ன தெரியுமா சொல்லுவாவ?
அட பொசக்கட்டவனே, அழுவாம சொல்லுல.
இல்ல நாட்டாயி, இவ்வளோ பொருளையும் வாங்கிட்டு ஏங்க இதெல்லாம் வைக்க டப்பா இல்லைங்க, அந்த டப்பாவையும் சேர்த்து வாங்கிடலாங்கன்னு அங்க இருக்கிற பிளாஸ்டிக் டப்பாவை எல்லாத்தையும் எடுத்துருவா நாட்டாயி.
உண்மையிலே உன்னை நினைச்சா வருத்தமா தான்டா இருக்கு மணி.
நாட்டாயி, அது மட்டுமா, இந்த ஆன்லைன் ஷாப்பிங்னு ஒன்று இருக்கு. ஆன்லைன்ல பார்த்து ட்ரெஸ்ஸா போட்டு வாங்கிக்கிறா. அதுக்கு ஒரு அமௌண்ட் தனியா ஒதுக்க வேண்டியது இருக்கு நாட்டாயி.
ஏண்டி மல்லரு, நாங்களாம் வருஷத்துக்கு 2 புடவை எடுப்போம். தீபாவளிக்கு ஒன்று, பொங்கலுக்கு ஒன்று. அது நேரில் போய் எடுப்போம். நீங்கள் என்னடி ஃபோன் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் வாங்குறீங்க? கலிகாலண்டி. நாட்டாயம்மா, நேர்லலாம் கலெக்ஷனே ஒன்று இருக்க மாட்டேதுமா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லலாம் நிறைய புதுசு புதுசாக டிசைன்ஸ் வருமா. அதனால தான் நேரில் போனால் பெட்ரோல் ஆகும். வீட்டில் இருந்து ஷாப்பிங் பண்ணால் அவருக்கு மிச்சம் தானே அலைச்சலும். இதெல்லாம் தெரிஞ்சுதானே பண்ணுறோம்.
அதெல்லாம் இல்லை நாட்டாயம்மா, நேரில் போனாலாவது நான் ரெண்டு ட்ரெஸ்ஸோட முடிச்சிருவேன். இவன் ஆன்லைனில் இந்த ட்ரெஸ்ஸுக்கு இது ஃப்ரீ, அந்த ட்ரெஸ்ஸுக்கு அது ஃப்ரீன்னு 10-15 ட்ரெஸ் ஆர்டர் போட்டு என் கார்டை வேற நம்பரை கொடுத்துட்றான். என் கார்டுலேருந்து பணம் போய்கிட்டே இருக்கு நாட்டாயி.
விட்டா இந்த காலத்தில் வீட்டில் சும்மா உட்காந்தா போதும் போலயே, எல்லாமே வீடு தேடி வந்துடும் போலயே. ஆமா நாட்டாயம்மா, இப்போ ஃபுல்லாக ஆன்லைன் மோடு தான். எதா இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும்.
சேரும் சேரும், வீட்டுக்கு பொருள் வந்து சேரும், புருஷன் வந்து சேர மாட்டாரு பாத்துக்க. நாட்டையம்மா, இந்த கழுத்தை ஊர்ல தாவணி பாவாடை போட்டு சுத்தின கழுத்தை இப்ப விதவிதமா ட்ரெஸ் போடுதுன்னா எல்லாம் ஆன்லைன்ல தான். ஜீன்ஸ் பேண்ட் என்ன, டிஷர்ட் என்ன, இதுல என்ன தெரியுமா பெரிய கொடுமை, கப்புள் ட்ரெஸ்ன்னு இருக்கான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டுக்கலாங்க, ஆர்டர் போடலாங்க ஆர்டர் போடலாங்கன்னு போட்டு 3000 ரூபாய் எனக்கு இழுத்து விட்டா தண்டம்.
ஓஹோ, ஒரே துணியில 2 பேருக்கு தச்சு தருவாங்களா, பொம்பளைக்கு ஆம்பளைக்கும்? அதெல்லாம் வந்துருச்சா? ஏய் மலரு, எனக்கு கொஞ்சம் சொல்லுடி, நானும் ட்ரை பண்றேன்.
நாட்டையம்மா என்னம்மா?
பஞ்சாயத்துக்கு வருவோம். சரி சரி சொல்லுங்க. ஏண்டி மலரு, இப்படிலாம் பண்ணா பாவம் இல்லடி ஆம்பளை. நாட்டையம்மா, நான் என்ன பண்றது? அங்க போய் பார்த்தா விதவிதமா இருக்கு, நமக்கு வாங்கணும்னு ஆசையா இருக்காதா? இந்த பக்கத்து வீட்டு சுந்தரி மாசம் மாசம் வாங்கிட்டு வந்து இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு காட்டி வெறுப்பேத்துவா தெரியுமா? ஏண்டி மலரே, அவ புருஷன் எவ்வளோ சம்பாதிக்கிறானோ அவளுக்கு தான் தெரியும். உன் புருஷன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் உனக்கு தான் தெரியும். உன் புருஷனுக்கு தகுந்த மாதிரி தானடி வாங்கணும்.
அதை சொல்லுங்க நாட்டாயி. மாசம் மாசம் ஆனா இவ செலவுக்கே என் பாதி சம்பளம் போயிடுது. ஆன்லைன் ஷாப்பிங்கு, dmart shopping எல்லாம் போயிட்டு எனக்கு பெட்ரோலுக்கு கூட கடைசி நாள் கெஞ்ச வேண்டியதா இருக்கு யார்கிட்டயாவது. முடியல நாட்டாயி, நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும்.
கவலைப்படாத, இந்த ஆலமர அலமையில்ட்ட வந்துட்டில, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு மலரு, உனக்குன்னு இல்லை, இந்த பொம்பளைங்களுக்கே என்ன சொல்ல வரேன்னா, ஃபோனை திறந்து என்ன வாங்கலாம் எது வாங்கலாம்னு யோசிக்கிறத விட்டுட்டு முதல்ல புருஷங்கார பர்ஸை திறந்து எவ்வளோ இருக்கு, அதுக்குள்ள எவ்வளோ வாங்கலாம்னு யோசிங்க. டே மணி, உன் பிரச்சனை தீரணும்னா முதல்ல உன் பொஞ்சாத்திலேருந்து ஃபோனை பிடுங்கு, அக்கம் பக்கம் பேசுறத நிறுத்து, தானா அடங்கிடுவா. இந்த நாட்டாயி என்ன தீர்ப்பு சொல்றேன்னா, பொம்பளைங்க எல்லாம் புருஷன்காரன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத நினச்சி பாருங்க. நீங்களே தன்னால செலவை குறைச்சிக்குவீங்க. முதல்ல அக்கம் பக்கத்தில் அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு யோசிக்கிறத விட்டுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி வைங்க. தேவையில்லாததை வாங்காதீங்க, ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மணி, உனக்கு பிரச்சனை தீரணும்னா உன் சம்பளத்தை வாங்கி உன் பொஞ்சாதி கையில் கொடு, அவளே வீட்டு நிர்வாகம் பண்ணட்டும். அப்போதான் அவளுக்கும் தெரியும் எவ்வளோ எவ்வளோ செலவாகுதுன்னு. புரியுதா? இதுதான் ஒரே தீர்வு. மலரே, நீயும் பார்த்து நடந்துக்க. ஒரு மாதம் நீ குடும்பத்தை நிர்வாகம் பண்ணிப்பார், அப்போதான் ஆம்பளையோட கஷ்டம் தெரியும். என் தீர்ப்பு இதுதான். நாட்டாயி தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா? நாட்டாயி நாட்டாயி.
நாட்டாயி நாட்டாயி.
மக்களே, உங்களுக்கும் தான் ஆடம்பரம் அழிவுக்கு ஆரம்பம். அதனால பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. இந்த நாட்டாயோட தீர்ப்பு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வழக்கு கொடுக்கணும்னா சொல்லுங்க, இந்த நாட்டாயி வழக்கு எடுப்பா. வரட்டா? டேய் சொம்பு தூக்கி கட்டுறா வண்டியை, அந்த dmart சைடு போய் பார்ப்போம்.